அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று ஜனவரி பதினேழாம் தேதி சந்தை முடிவுற்றது. இன்னைக்கு சந்தை மிகப்பெரிய இறக்கத்தை சந்திச்சிருக்கு. இது ஒரு பிளட் பாத் அப்படின்னு சொல்லுவோம். இது தொடருமா அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திரு தேவராஜ் அவர்கள் நம்மளுக்கு வந்துட்டு சூப்பர் thank ஆக நூற்றி ஒரு ரூபா நம்மளுக்கு வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. அடுத்தது வந்துட்டு விஜய் பாலன், திரு விஜய் பாலன் அவர்கள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஐநூறுரூவா நம்மளுக்கு வந்து சூப்பர் thank பண்ணியிருக்காங்க. இவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களின் ரசிகன் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரசிகன் அப்படிங்கும்போது ரொம்ப கேட்பதற்கே வந்துட்டு ஒரு பூரிப்பாக இருக்கிறது. நம்மை பின்தொடர்பவர்கள் பலர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஐம்பத்தி ஒரு ரூபா நம்மளுக்கு சூப்பர் thank பண்ணியிருக்காரு. அவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. ஸ்ரீனிவாசமூர்த்தி, திரு ஸ்ரீனிவாசமூர்த்தி சுனில் ஸ்ரீனிவாசமூர்த்தி அவர்களுக்கும் மிக்க நன்றி. இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் நீங்கள் வந்துட்டு பண்ணியிருக்கீங்க. Kindly accept my guru dakshina learn from your O T T videos. மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வந்து பாலகிருஷ்ணன் வெங்கடப்பா ரெட்டி அப்படிங்கிறவருக்கும் ரொம்ப ரொம்ப அவர்களுக்கும் மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. இரநூறுவா வந்து சூப்பர் thank பண்ணியிருக்கீங்க. நம்ம வந்துட்டு சிலர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இது வந்து கட்டாயம் கிடையாது. பெய்டு membership கண்டென்ட் வந்து நம்ம கொடுக்க முற்பட்டிருக்கோம். அதற்குண்டான தகவல் பெற நீங்கள் வந்து வாட்ஸ்அப் செய்யுங்க nine eight four two six one zero nine zero எயிட்டுக்கு. உங்களுக்கு வந்துட்டு வீக்லி அனலைசஸ் வீடியோ ஒரு எட்டு வீடியோ நம்மளுக்கு வந்துட்டு வார வாரம் இரண்டு காணொலிகள் நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் வந்து அதற்கு ஒரு காணொலி, சிறப்பு காணொலி வந்துட்டு நம்ம வந்து பெய்டு மெம்பர்ஷிப்புக்கு கொடுக்க இருக்கிறோம். அது வந்து ஒரு மெம்பர்ஷிப்போட இது. இன்னொரு மெம்பர்ஷிப்போட இது பார்த்திங்கன்னா வந்து லைவ் மார்க்கெட் அனாலிசிஸ். நம்ம வந்துட்டு தினந்தோறும் வாய்ப்பு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வாரத்தில் ஒரு மூன்று நாட்கள் லைவ் மார்க்கெட் டேட்டா அனாலிசிஸ் கொடுக்க இருக்கோம். அது பார்த்திங்கன்னா அது பன்னிரெண்டு வீடியோக்கள் வரும். அதுவும் வந்து ஒரு மாதத்தின் அடிப்படையில் இந்த இதுக்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த இரண்டுமே கலந்து வந்துடும். இல்லை இதை மட்டும் வீக்லி மட்டும் தனியாக எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். இந்த இரண்டு விதமான கண்டென்ட்டை வந்து நம்ம பெய்டு membership கொடுத்துருக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள், இது கட்டாயம் கிடையாது, விருப்பம் உள்ளவர்கள் இதனை தேர்ந்தெடுத்துக்கலாம். அதனுடைய தகவல்களை நீங்கள் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது எப்போது துவங்குகிறது என்று விரைவில் அறிவிக்கப்படும். இதற்கும் ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் மிக்க நன்றி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
புதிதாக இணையக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குது. அதில் வந்துட்டு ஆப்ஷன் பிரீமியத்தை வைத்து எப்படி நம்ம வந்து கணக்கீடு செய்யலாம், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கலாம், எப்படியெல்லாம் சந்தையை பார்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. இதனை நீங்கள் முதலில் பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய தெளிவான பார்வையை சந்தையை பார்க்க முற்படுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிஃப்டி ஓப்பன் இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு. அங்கே ஓப்பன் ஆனதுமே சந்தை வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்று. அப்போது ஓப்பன் அதிலிருந்து ஓப்பன் லோவாக இருந்து அதிலிருந்து ஹைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட இரநூறு புள்ளிகள். ஆனால் கேப் டவுன் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு சந்தை வந்துட்டு ஒரு நானூறு புள்ளிகள் பக்கம் கேப் டவுன் ஆயிருக்கு. அதன் பின் அந்த ஹை டு லோ அப்படிங்கிறது நானூறு புள்ளிகளாக இருந்திருக்கு. அப்போது சந்தை ம மன்னிக்கும் நானூறு புள்ளிகள் கிடையாது, முந்நூறு புள்ளிகள். அப்போது ஓப்பன் டு ஹை இரநூறு புள்ளிகளாகவும் ஓப்பன் டு லோ நூறு புள்ளிகளாக இருந்திருக்கு. இந்த ஓப்பனை நம்மளுக்கு வந்துட்டு சந்தை வந்துட்டு காலையில் ஆரம்பமான புள்ளியை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இறக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. அதற்கு ஏறினதுக்கப்புறம் சந்தை மெதுவாகத்தான் இறங்கியுள்ளது அப்படிங்கிறதை இங்கே தெரிந்துக்கணும். அடுத்தது பேங்க் நிஃப்டி இருக்கிறதுலே இன்றைக்கி பேங்க் நிஃப்டி இரண்டாயிரம் புள்ளி அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண இல்லை, கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம்ங்கிறது ஒரு அதிகமான இறக்கம் அப்படிங்கிறது தான். நிஃப்டி ஏறின அளவுக்கு பேங்க் நிஃப்டி ஏறல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா நிஃப்டியில் வந்துட்டு அனைத்து செக்டார்களும் இருக்குது. பேங்க் நிஃப்டியில் வங்கியை சார்ந்த நிறுவனம் மட்டும்தான் இருக்கும் இந்த செக்டாரில். அப்போ இதில் ஐடி செக்டார் இன்றைக்கி ஒரு தாக்கம் இருங்காட்டி அவங்க ஒரு காலையில் வந்துட்டு ஒரு புல் பேக் கொடுத்ததுனால நிஃப்டி ஒரு ஏறுமுகத்திற்கும் பேங்க் நிஃப்டி வந்துட்டு உடனடியாக அது இறக்கத்தை சார்ந்தே செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் அமைந்து விட்டது. இவங்க பேங்க் நிஃப்டி வந்துட்டு ஓப்பன் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஓப்பன் டு ஹை ஒரு எழுநூறு புள்ளிகள். அதே மாதிரி ஹை டு லோ அப்படிங்கிறது ஒரு ஆயிரத்தி இரநூறு புள்ளிகள் சந்தை இருந்திருக்கு. மொத்தம் நம்மளுக்கு பயணம் அப்படிங்கிறது ஒரு வாரத்தோட பயணத்தை நம்மளுக்கு ஒரு நாளில் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அட்டவணை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி இன்னைக்கு வீக்லி கான்டாக்ட் க்ளோஸும் இருந்தனால ஒரு பெரிய இம்பேக்டெல்லாம் இருந்தது. நிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று எட்நூறு கால், இருபத்தொன்று அறநூறு புட், இருபத்தொன்று எழுநூறு புட், இருபத்தொன்று எழுநூறு கால், இருபத்தொன்று ஐநூறு புட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று எழுநூறுலேயே நம்மளுக்கு வந்துட்டு சந்தை இருபத்தொன்று ஐநூற்றி எழுபதில் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஒன்று ஐநூறு புட் நம்மளுக்கு முன்னாடி வந்திருக்கணும். நாளை தினம் வரக்குண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாளைக்கு வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு தான் மையமாக வைத்து சந்தை நடைபெறுவது அப்படின்னு அர்த்தம். இருபத்தொன்று எழுநூறு புட் நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு முக்கியம். இருபத்தொன்று எழுநூறு கால் இரநூத்தி முப்பத்தஞ்சுனா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இடம். இருபத்தொன்று எழுநூறு புட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி அறுபது ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பதும் இருபத்தொன்று எழுநூறு கால் முப்பத்தொரு ரூபா இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பதும். அப்போ இது ரெண்டுமே இணைத்தால் நூற்றி தொண்ணூறு இரநூறு புள்ளிகள்னா இருபத்தி ஒன்று ஐநூறு டு இருபத்தி ஒன்று தொள்ளாயிரமாக இருக்க போகிறது. அப்போ இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் நம்மளுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதாவது இருபத்தி ஒன்று ஐநூறிலிருந்து இருபத்தி ஒன்று எழுநூறுக்குள் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் நாளைக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அதனால் இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்ட் பார்க்கணும். நேற்று பத்து பாயிண்ட் டிஸ்கவுண்ட்ல இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியத்தில் கொஞ்சம் முடிஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு பதினேழு, புட் சைடு பத்தொம்போது. இது கொஞ்சம் அதிகரித்ததுனால ஓடிஎம் ஆப்ஷனே ஒரு ஆக்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ஆப்ஷன் பையர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ இருபத்தி ஒன்று ஐநூறு டு அறநூறு அப்படின்னு எடுத்து இந்த ப்ரீமியமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு ரூபா ஏடிஎம்மே நம்மளுக்கு இருக்கிறதுனால ஒரு நல்ல, ஏன்னா இந்த ப்ரீமியத்தை கரைச்சாகணும். ஏன்னா சந்தை வந்துட்டு இருபத்தொன்று ஐநூற்றம்பது டு இருபத்தொன்று அறநூறுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் இருக்கணும். இவங்க தொண்ணூற்றி நாலு ரூபா இருக்கிறாங்க, இவங்களும் தொண்ணூற்றி நாலு ரூபா இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. அப்போ நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே பாருங்கள், இது எழுபத்தி ஒரு ரூபா, இது அறுபத்தி ஆறு ரூபா, அப்போது நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. அப்போ டைம் வேல்யூ மிக அதிகமாக இருக்கிறதுனால நாளை தினம் ஆப்ஷன் பையர்களுக்கு ஒரு சின்ன கொண்டாட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓடிஎம் ஆப்ஷன்லேயே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்ல சாமர்த்தியமாக சந்தையை ஆய்வு செய்து பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல லோவில் வந்துட்டு ஒரு பை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஹையில் ஒரு இம்பேக்டட் ஜோனில் கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்படியே இருந்தால், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் குறைந்துருச்சுன்னா டிகேக்குள்ளே போயிடுவாங்க. ஆப்ஷன் பையருக்கு வாய்ப்பே ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். அது ஓடிஎம் ஆப்ஷன் பக்கம் தலை வச்சு கூட படுத்துறாதீங்க. ஏன்னா சந்தை இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைஞ்சிருச்சுன்னா அப்போ வந்துட்டு இந்த மணி ஆப்ஷனே நம்மளுக்கு வந்துட்டு டிகேக்குள்ளே மாட்டிடும். அதனால் ஆப்ஷன் பையருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். அதனால் நாளைக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைகிறதா இல்லை அதிகரிக்கிறதா அப்படிங்கிறத அதை வைத்து தான் சந்தையோட பயணம் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி நல்ல ஒரு நிறைய ஜாக்பாட் எதிர்பாராத ஒரு இம்பேக்ட். நேற்றே நம்மளுக்கு வந்து அட்டவணையில் இந்த மணி ஆப்ஷன் வரக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அதற்காக இவ்வளோ பெரிய இறக்கமா அப்படின்னா இதுவும் ஒரு காரணியாக தான் எடுத்துக்கோங்களேன். இதை மட்டும் ஒரு காரணியாக நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் சந்தை எப்போதும் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இப்படி இருந்தால் இப்படி இருக்க வாய்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில் தான். நேற்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் புட்டு மூணு ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி எட்டு ரூபா போயிருக்காங்க.
நாற்பத்தி ஆறு ஐநூறு புட்டு, ஆப் நாற்பத்தாறு முந்நூறு புட்டெல்லாம் பாருங்கள், அவங்களும் மூணு ரூபா முந்நூறுரூவா போயிருக்காங்க. இரநூறுவாய்க்கு தான் க்ளோசிங். நல்ல ஒரு இது. அதுவும் எட்டு ரூபா லோ வந்துட்டு அங்கிருந்து முந்நூறுரூவாய்ங்கிறது ஒரு நல்ல பயணம். இந்த பயணம் அப்படிங்கிறது நீங்கள் நல்லா அதனையுடைய தாக்கத்தை உணர்ந்து பார்த்திருந்தால் இது தெரியும். ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் இருந்தது. இன்றைக்கி காலையில் வர நம்மளுக்கு ஒரு புட் ஆப்ஷன்ஸை வந்துட்டு லோவில் கிடைச்ச லோவில் எல்லாம் பை பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. பேங்க் நிஃப்டியோட விளக்கங்கள் நாளை காலையில் பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.